ஜோகோ நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு. மாதம் முப்பத்தையாயிரம் சம்பளம். சென்னை, சேலம், கோவை, நெல்லை, மதுரையில் வேலைவாய்ப்பு. ஜோகோ மென்பொருள் நிறுவனத்தில் டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர்ஸ் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த வேலைகளுக்கான காலி பணியிடங்கள் அறிவிப்பு தமிழ்நாடு முழுவதும் அமைந்துள்ளது. இந்த பணி ஆட்சேர்ப்புக்கு தேர்வர்கள் அடிப்படை தொலைத்தொடர்பு திறன் போன்ற குறைந்தபட்ச கல்வி தகுதி அளவுகோல்களாக கொண்டிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் பல்வேறு பதவிகளுக்கான காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஜோகோ மென்பொருள் நிறுவன வேலைவாய்ப்புக்காக விண்ணப்ப பதிவு செப்டம்பர் இருபதாம் தேதி தொடங்கி உள்ளது. இதற்கு ஜோகோ இணையதள முகவரியில் தங்கள் விண்ணப்பத்தை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைனில் நிரப்ப வேண்டும். இந்த காலி பணியிடங்களுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும். இதற்கு விண்ணப்ப கட்டணம் எதுவுமில்லை. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்காணல் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். வேலை விவரம்: வெளிநாட்டு, உள்நாட்டு வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசி மூலம் குரல் அடிப்படையில் பணிபுரிதல், தெளிவான மற்றும் நம்பிக்கையான தகவல் தொடர்பு மூலம் வாடிக்கையாளருடன் நல்லுறவை உருவாக்குதல், வாடிக்கையாளர்களின் திருப்தி மற்றும் தீர்வு காண்பதில் கவனம் செலுத்துதல், தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு விரைவான தீர்வுகளை வழங்க தொழில்நுட்ப குழுவுடன் ஈடுபடுதல், தொழில்நுட்ப உள்ளடக்க குழுவுடன் நெருக்கமான பணியாற்றுதல், இரவு பணிகளில் பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்படும் நபர்கள் சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் பணியமர்த்தப்படுவார்கள். கூடுதல் விவரங்களுக்கு W W W dot zoho dot com slash careers slash என்ற இணையதள முகவரியை பார்வையிடவும்.